Aadhi Bharathi சீரியலில் அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னு நாளைக்கு வந்து பாரதிக்கு வந்து மனைவியாக ஏற்றுக்கொண்டுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். ஆதி வந்து சபை முன்னாடி மாஸ் பண்ணிட்டாப்புல. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அழுதுகிட்டு இருக்க மனசு கேட்காம ஆதி வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு பாரதி அப்படின்னோடனே இந்த மாதிரி வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னா, இதுக்காக ஒரு சின்ன விஷயத்துக்காக நீங்கள் இப்படிலாம் அழுதுகிட்டு இருக்கீங்க, அவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, காலத்துக்கும் வந்து நாங்கள் வந்து இப்படியே தான் இருக்கணும், எங்களுக்குன்னு இன்னொரு வாழ்க்கை வந்து அமையவே கூடாதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த எனக்கு அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ தானே விஷயம், நான் இருக்கும்போது நீங்கள் கவலைப்படக்கூடாது, அழாதீங்கன்னு கண்ணை தொடச்சி பாரதி வந்து க கையை பிடிச்சி உள்ளே அழைச்சிட்டு வராங்க ஆதி. அதை பார்த்தோன்னா வந்து லதாவோட அம்மாவுக்கு செம்ம கடுப்பாக்குறாங்கன்னு சொன்னாங்க. எங்கே இவ்வளோ நேரம் எங்கே போயிட்டீங்க அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாலி தட்டை எடுத்துகிட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து, பாரதி நீங்கள் போய் முதல்ல வந்து எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னோடனே பாரதி தயங்குறாங்க. நான் தான் சொல்கிறேன்ல ஆதி வந்து எடுத்துகிட்டு போய் ஆசீர்வாதம் வாங்கன்னொன்னே பாரதி வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க. ஆசீர்வாதம் வாங்குறத பார்க்க முடியாமல் கோவத்தில் பொங்கி எழுந்து லதாவோட அம்மா வந்து தட்டை பிடுங்கிட்டாங்க. நான் தான் சொல்கிறேன்ல நீ இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு உனக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதா, சபை முன்னாடி எல்லாரும் முன்னாடி நான் அசிங்கப்படுத்தணும்னு தனியாக கூப்பிட்டு நான் சுக்க தானே சொன்னேன், அது கூட புரிஞ்சுக்க தெரியாதா அப்படின்னோடனே ரத்னத்துலேருந்து ம சாரதா மொத்த குடும்பம் மரகதம் எல்லாரும் முன்னாடியும் வந்து கேட்டோன்னா வந்து எதுவும் பேச முடியாமல் அழுதுகிட்டே இருக்காங்க. டக்குன்னு வந்து மணமேடையிலேருந்து டக்குன்னு கேசவும் லதாவும் ஏஞ்சிடுறாங்க. ஆதி வந்து செம்ம கோவத்தில் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்கன்னு இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இந்த மாதிரி பேசலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே இருக்கிறதுலே ரொம்ப நல்ல மனசு பாரதிக்கு தான், பாரதியால் தான் இந்த கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்குது தெரியுமா, நானும் போனால் போகுது எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு பார்த்தா உங்களை மாதிரி ஆளுங்க தான் வந்து பாரதி மாதிரியே வந்து பொண்ணுங்க எல்லாரும் வந்து வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறத வந்து நீங்கள் வந்து அடைச்சி வச்சுருக்கீங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, உங்கள் மனசில் தான் வந்து ரொம்ப தப்பான எண்ணெல்லாம் இருக்குது, நீங்கள் இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா என்னம்மா பண்ணி வச்சுருக்கேன்னு லதா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்ன உங்களுக்கு இவ்வளோதான விஷயம், இப்போ பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை டக்குன்னு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்துட்டு குங்குமத்தை எடுத்து டக்குன்னு பாரதி நெத்தியில் வச்சுட்டு, இங்கே பாருங்கள் இவ ஷோல்டரில் பாரதி ஷோல்டரில் கை வச்சுட்டு இவ தான் என்னோட மனைவி, இனிமே வந்து நீங்கள் யாரும் எதுவும் ஒரு வார்த்தை தப்பாக பேச முடியாது. இப்போ என்ன சொல்கிறேன், கேசவன் வந்து எந்திரிச்சு கைத்தட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா நீ வந்து இப்படிலாம் செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி லதாவும் பேசுகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா நான் கல்யாணத்தை வந்து ஏற்றுக்கவே மாட்டேன், வாங்க நம்ம கிளம்பி நாலு பேரும் வெளியில் போயிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, மணமேடையை விட்டு எந்திரிக்க கூடாதுன்னு சொன்னால் நீ இவங்க கூட கிளம்பி போவேன்னு. அம்மா உனக்கு என்னம்மா தெரியும் பாரதி வந்து எவ்வளோ நல்ல மனசு தெரியுமா, அவள் வந்து என்னோட உயிர் தோழி மட்டும் இல்லாமல் எனக்கு எல்லாமே அவள் தான், நீ மாட்டுக்கு என் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், ஏ உன்னை நான் என் அம்மான்னு சொல்லவே எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே சாரதா அம்மா வந்து பார்த்து அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாமல் என்னால் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கப்ப சபாஷ் மாப்பிள்ள அப்படின்னு வந்து ம ரத்னம் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி விஷயத்துலாம் வந்து நீங்கள் வந்து நேற்றுக்கு உங்கள் த நண்பன் பின்னாடி நின்னுங்க, இன்றைக்கி வந்து அட்டகாசமாக வந்து பாரதி பின்னாடி நினச்சிட்டேன், நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, உனக்கு வந்து தங்கமான புருஷன் வந்து அமைஞ்சிருக்காப்புல, கூட வந்து தமிழுக்கு நல்ல அப்பாவாகவும் இருப்பார், நீ இனிமேல் உன் வாழ்க்கையில் என்றைக்குமே சந்தோஷம் மட்டும்தான் நினச்சி நிற்கும் அப்படின்னோடனே உடனே வந்து லதாவோட அம்மா நான் ஏதோ தெரியாமல் பேசிட்டேன் மன்னிச்சிருமா, நான் வந்து என் பொண்ணு வாழ்க்கையை பற்றி நினச்ச தவிர உன்னை வந்து கஷ்டப்படுத்தணும்னு நான் நினச்சிருக்க கூடாது தான், தப்பு மன்னிச்சிரு அப்படின்னோடனே சரின்னு விட்டுட்டு தாலி வந்து கேசவன் வந்து எடுத்து லதாக்கு கட்டி முடிச்சிடுறாங்க. ஒரு வழியாக மேரேஜ் முடிஞ்சிருது. முடிஞ்சதுக்கப்புறம் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. வந்து ஆதிக்கு வந்து கையை பிடிக்கிறாங்க. கையை பிடிச்சி வந்து சந்தோஷமாக வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு சரி அப்புறம் என்ன சாப்பிட வேண்டியதானேன்னு லதா கேட்டோன்னே, பார்த்தியா எவ்வளோ நேரம் சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டு இருந்தோம், இப்போ பாரு மேரேஜ் ஆனோன்னே சாப்பிடலாமா அப்படின்னு கேட்குறா. சரி வாங்க போய் சாப்பிட்லாம் அப்படின்னு கேசவனும் லதாவும் கூப்பிட்டோன்னே, இல்லை நீங்கள் போங்க நான் அப்புறமேட்டுக்கு வரோம் அப்படின்னு. சரி சரி நீ நடத்து நடத்து அப்படின்னு சொன்னோன்னே, டேய் போருண்டா போங்க அப்படின்னு சொன்னோன்னே இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் ஆதி பாரதி ரெண்டு பேரும் தனியாக இருக்காங்க. என்ன விஷயம்னு கண்ணுலேயே பேசினோன்னே, நமக்கு கல்யாணம் இப்போ நடக்க போகுது இல்லை அப்படின்னோடனே என்ன அப்படின்னு எல்லாமே வந்து கண் பார்வையிலேயே பேசிக்கிறாங்க. வந்து மணமேடையில் வந்து எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் கண்ணுலேயே வந்து பார்த்துக்கிட்டு வந்து சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக ரெண்டு பேரும் கை கூப்பிட்டு ஆளுங்க இருக்கிற மாதிரி அதே மணமேடையில் வந்து உட்காடுறாங்க. ஆனால் சுற்றி யாருமே இல்லை. செம ரொமான்டிக் மியூசிக் ஒன்று போட்டு விட்டுறாங்க. இங்கே வந்து ஆதி வந்து வெறும் கையிலேயே வந்து மாலை போட்டு விட்றாங்க. இந்த பக்கம் பாரதி வந்து மாலை வெறும் கையில் போட்டு விட்றப்ப இந்த பக்கம் அந்த பக்கம்னு அசைஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தாலி கட்டிடலாமான்னு கண்ணிலேயே கேட்டோன்னா ஊன்னு சொல்கிறாங்க. வெறும் கையிலேயே வந்து தாலி காற்றுல வந்து தாலி கட்டி விட்டுட்டு அப்புறம் நெத்தியில் வந்து குங்குமம் வச்சு விட்றாங்க. முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு சுண்டி விரலில் ரெண்டு பேரும் கை கூப்பி அந்த வந்து இடத்த வந்து சுற்றி வராங்க. செம ரொமான்டிக்காக இருந்துச்சு, எமோஷனாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பாரதி வந்து சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆதி வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பாரதியை வந்து விட்டு கொடுக்கவே இல்லை. அந்த விஷயத்தை பார்த்தோன்னா எமோஷன் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன அது இன்னும் முடியல, சம்பிரதாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாரதியோட காலை தூக்கி வெறும் கையிலேயே வந்து மெட்டி போட்டு விட்றாங்க. அதை பார்த்தோன்னா வந்து செம சந்தோஷத்தில் எமோஷனில் அழுகுறாங்க. அழக்கூடாதுன்னு பாரதி கண்ணை வந்து தொடச்சி விட்றாங்க நம்ம ஆதி. அதுக்கப்புறமேட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃப்ரெண்டு வந்து தமிழ் வந்து ரொம்ப நாள் கழித்து வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னை விட்டுட்டு நீங்கள் மேரேஜுக்கு சந்தோஷமாக போயிட்டீங்களே, நீங்களும் அம்மாவும், இனிமேல் எக்ஸாம்லாம் முடிஞ்சு போச்சு, என்னை வந்து விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாது, டூர் போகிறதா இருந்தால் முதல்ல என்ன அழைச்சிட்டு போகணும், அதுக்கப்புறமேட்டுக்கு தான் அம்மாவை நம்ம விட்டுட்டு ஜாலியாக சுற்றுவோம், ஊர் சுற்றலான்னு சரிங்கிறாங்க. அதோட எபிசோடு முடிக்கிறாங்க.